Ayayayo Aananthamey, நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே, நூறு கோடி வானவில் மாறி மாறி சேருதே, காதல் போடும் தூரலில் தேகம் மூழ்கி போகுதே, ஏதோ ஒரு ஆசை வா வா கதை பேச, ஐயையோ ஐயையோ ஐயையோ. உன்னை முதல் முறை கண்ட நொடியினில் தண்ணிக்குள்ள விழுந்தேன், அன்று விழுந்தவன் இன்னும் எலும்பல மெல்ல மெல்ல கரைந்தேன், கரை சேர நீயும் கையில் ஏந்தவா, உயிர் காதலோடு நானும் நீந்தவா, கண்களில் கண்டது பாதி வரும் கற்பனை தந்தது நீதி, துடுதே சுடுதே மனதே, ஐயையோ ஆனந்தமே, நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே, நூறு கோடி வானவில் மாறி மாறி சேருதே, காதல் போடும் தூரலில் தேகம் மூழ்கி போகுதே, ஏதோ ஒரு ஆசை வா வா கதை பேச, ஐயையோ.
இல்ஹாம், போன தடவை வரும்போது சிங்கிளாக இருந்தீங்க, இப்போ மிங்கிள் ஆயிட்டீங்க போல இருக்கு. இந்த மாதிரி பாட்டெல்லாம் சூஸ் பண்ணி பாடுறீங்க. அந்த மாதிரி எதுவும் நல்லது நடக்கலை?
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, இன்னும் இல்லை.
ஆ okay, you are very blessed. அந்த மாதிரி எதுவும் நடக்கலை அப்படின்னா. So first let's ask from mister Banu, எப்படி இருந்துச்சு இவரோட பெர்ஃபார்மன்ஸ்?
ஆ இல்ஹாம், ஐயையோ வேற லெவல்.
ஐயையோ ஆனந்தமே.
Super performance, வேற level.
Thank you sir. Thank you, thank you so much.
சூப்பராக அந்த சங்கதி எல்லாம் பக்கா வேற லெவல், நல்லா இருந்துச்சு. Keep it up.
Thank you sir. Thank you so much.
அவர் ஈஸியாக யாருக்கெல்லாம் பாடிலாம் காட்ட மாட்டார். நீங்கள் கேட்டோடனே டக்குன்னு பாடிருக்கார் பார்த்தீங்களா? வேறு லெவல். அண்ட் நம்ம நெக்ஸ்ட் கேட்டுருவோம்.
ஹாய் இல்ஹாம், நல்ல song selection, நல்ல ஸ்வீட்டாக பாடினீங்க.
Hi ma'am. Thank you sir.
நல்ல வாய்ஸ் உங்களுக்கு. first Good choice.
Thank you so much.
நல்ல நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கிறீங்கம்மா. அந்த ஃபீல், நல்ல ஃபீலோட பாடினீங்க.
கண்களில் கண்டது பாதி, வரும் கற்பனை தந்தது நீ. துடுதே சுடுதே மனதே.
I really enjoyed it.
அது இப்போ ரீசெண்டாக தான் அந்த ஃபீல்லாம் வந்திருக்கு. கொஞ்சம் பார்த்துங்க என்னன்னு. ஓகே,
அந்த இடத்த ஒருக்கா பாடி காட்டுங்க. நூறு கோடி வானவில் மாறி மாறி சேருது.
நூறு கோடி வானவில் மாறி மாறி சேருதே, காதல் போடும் தூறலில் தேகம் மூழ்கி போகுதே.
அண்ட் கண்டிப்பாக நம்ம வந்து ஆனந்த் அண்ணாக்கு வந்து விஷ் பண்ணி ஆகணும். நான் சூப்பராக பண்ணியிருந்தாரு அந்த சைடில் அவரோட percussion very good.
Super.
Okay, so இப்போ தான் வந்து நாங்கள் மெயினாக ஒருத்தர் கமெண்ட் கேட்க போகிறோம். அவர் வந்து சாதாரணமாக பார்க்க மாட்டார். அவர் இந்த பாட்டை ரொம்ப அப்படி பயங்கரமாக அப்படி பக்கத்தில் வந்து பைனாகுலர் வச்சு பார்த்துட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்கலாம். ஸோ வந்து மிஸ்டர் சுரேந்திரன், நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு இவரோட பெர்ஃபார்மன்ஸ்?
நீங்க சொன்ன மாதிரி பார்த்ததை சொல்லவா?
கேட்டது பார்த்தது ரெண்டே மிக்ஸ் பண்ணி ஒலியும் ஒலியும் சொல்லிடணும்.
ரெண்டு சொல்லவா? சரி, பார்த்தது நல்லா இருந்துச்சு.
பாடுனது பாடுனது சார்.
கேட்டது உங்களுக்கு ஒரு நல்ல கிளியரான பவர்ஃபுல் வாய்ஸ் இருக்குது.
Thank you sir.
ஆமாம், நல்லா பாடலாம், நல்ல ரேஞ்ச் இருக்குது, உங்களுக்கு நல்லாவே பாடலாம். Okay, all the best.
Thank you sir. Thank you.
Okay, so வந்து ஜட்ஜஸ் கிட்ட இருந்து நல்ல கமெண்ட்ஸ் கேட்டாச்சு. இந்த சைடில் வந்து நம்ம கோச் உட்காந்துருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். கோச், எப்படி இருந்துச்சு இவரோட பெர்ஃபார்மன்ஸ்?
இல்ஹாம்ட பெர்ஃபார்மன்ஸ் என்னை பொறுத்தவரையிலையும் அவரில் ஒரு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் எனக்கு தெரியுது. ஃபஸ்ட்டு ஆமாம்,
இதுக்கும் நான் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைல்ல? கரெக்ட்.
ஸோ ஃபஸ்ட் ரவுண்டில் இல்ஹாம் பாடின பாட்டுக்கும் இந்த சாங்க்கும் he has improved a lot. Congrats for that.
Thank you.
But judges இன்னும் மைன்யூட்டாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. So what you have to do is அது எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு you have improve yourself and do a level best performance on the next round. Okay?
Sure sure.
இந்த ஷோக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது உங்கள் ஃப்ரெண்டு கூட வந்திருந்தீங்களே?
அது ஃப்ரெண்ட் இல்லை, அது வந்து எங்களோட பக்கத்து வீட்டில் இருந்து.
ஆ, பக்கத்து வீடு. இப்போ பசங்க கூட எல்லாம் பேசுறது இல்லை?
இல்லை பேசுகிறது.
ஆ, பேசுங்க. ஓகே ஓகே. இல்லை, அவரை கூட்டு வரலையேன்னு நான் பார்த்தேன். Okay, super. So வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பர், வேறு லெவல்.
Thank you.
ரொம்ப நன்றி.